அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இதுவரைக்கும் சீமான் இடத்துல அனைவருமே கேட்க தயங்கிய பல கேள்விகளை பார்த்தீங்கன்னா தற்போது பத்திரிகையாளர் மணி பிஹைண்ட் வுட்ஸ் நேர்காணலில் கேட்டிருக்காரு. இது குறித்த விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். 2010 நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை கடுமையாக விமர்சித்த நபர்களில் ஒருவரான பத்திரிகையாளர் மணி அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது பிஹைண்ட் வுட்ஸ் நடத்தி இருக்கக்கூடிய தலைவனே சீமான் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியில் சீமான் அவர்களை பார்த்தீங்கன்னா நேர்காணல் எடுத்திருக்காரு. இந்த நேர்காணல் எப்படா வெளியாகும் அப்படின்னு ஒரு வார காலமாக நாம் தமிழர் கட்சியுடைய உறவுகளும் சரி சீமானுடைய ஆதரவாளர்களும் சரி காத்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லணும். ஏன்னா பத்திரிகையாளர் மணி அவர்கள் சீமான நேர்காணல் எடுக்கிறாரு அப்படின்றது ஒரு பெரிய ஹைப் உண்டு பண்ணியிருக்கு. ஏன்னா பொதுவாகவே நேர்காணல் எடுக்கக்கூடிய அனைவருமே வரக்கூடிய சிறப்பு விருந்தினர்களை பெருமையாக பேசுறதும் அவர்கள் குறித்த நல்ல விஷயங்களை மட்டுமே கேள்வியாகவும் கேட்டுட்டு வந்துட்டு இருப்பாங்க. இதுலயும் குறிப்பா பிஹைண்ட் வுட்ஸ் நடத்திய எல்லா நேர்காணல்களுமே இப்படிதான் இருந்திருக்கு. முதல் தடவையாக சீமானை விமர்சிக்கக்கூடிய ஒரு நபரான பத்திரிகையாளர் மணி அவங்க அழைக்கிறாங்க அப்படின்னும் போது இதற்கு பின்னணியில என்னென்ன விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு அனைவருமே ரொம்பவே எதிர்பார்ப்போடு இருந்துட்டு இருந்தாங்க. இந்த எதிர்பார்ப்பு வீணாகாதபடி தான் பத்திரிகையாளர் மணி அவர்களுடைய நேர்காணல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவ்வளவு காலம் நேர்காணல் எவ்வளவு பேர் எடுத்திருந்தாலும் சீமான் அவர்களிடத்துல கேட்க தயங்கிய பல கேள்விகளை நேர்படவும் அதற்கான விளக்கங்களையும் சீமான் அவர்கள் கொடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நேர்காணல் பார்க்கறதுக்கே ரொம்ப இனிமையாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வெறும் வன்மம் மட்டுமே வச்சு கேள்விகள் கேட்காம உண்மையிலேயே அனைவருமே, அதாவது ஒரு சராசரியான மக்கள் சீமானை குறித்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பல கேள்விகளையுமே பத்திரிகையாளர் மணி அவர்கள் சீமான இடத்துல எழுப்பியிருந்தது அப்படின்றத இந்த ஒரு நேர்காணல் ஹிட் ஆனதற்கு முதல் முக்கிய காரணமாகவும் பார்க்கப்படுது. இந்த ஒரு நேர்காணலை முடிச்ச பிறகு சீமான் அவர்களே நேரடியாக பத்திரிகையாளர் மணி அவர்கள் இடத்துல நான் கூட முன்விரோதம் அந்த மாதிரியான விஷயங்களை வச்சு நீங்க கேள்விகள் கேட்பேன்னு நினைச்சேன், ஆனா உங்களுடைய பத்திரிகை தர்மத்தை நீங்க நடுநிலையாக நிறுத்தி இருக்கிறதா உங்க மேல ஒரு பெரிய மரியாதையை உண்டு பண்ணியிருக்கு அப்படின்னு சீமான் அவர்கள் வீடியோவோட இறுதியில பேசியிருக்காரு. இந்த ஒரு நேர்காணல் கிட்டத்தட்ட 55 நிமிஷத்திற்கு மேல இருக்கு அப்படின்னு சொல்லணும். இதுல பல அரசியல் பேச்சுக்களும் அதற்கு பிறகு ஆளுங்கட்சி மேல இருக்கக்கூடிய முரண்பாடுகளும் தமிழ்நாட்டில் மாற்றப்பட வேண்டிய பல விஷயங்கள் குறித்து நேர்காணல் பேசியிருக்காங்க. இது வெறும் நேர்காணலாக மட்டும் இல்லாம ஒரு விவாத மேடையாகவும் மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பல இடங்களில் சீமான் அவர்கள் கோவப்பட்டு போயிடுறாரு, கேள்விகள் கேட்டால் பதில் சொல்ல மாட்டாரு அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்கு. இந்த இடத்துல பத்திரிகையாளர் மணி எழுப்பிய எல்லா கேள்விகளுக்குமே விளக்கமாகவும் பொறுமையாகவும் சீமான் பதிலளிச்சது தான் சீமான் அவர்கள் முதிர்ச்சி அடைந்த அரசியல்வாதி அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த இடத்துல காட்டியிருக்கு. இந்த நேர்காணல் பிஹைண்ட் வுட்ஸிற்கு அடிச்சிருக்கக்கூடிய ஆதரவை விட சீமான் அவர்களுக்கு ஆதரவு அதிகமாக்கி இருக்கும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோவுடைய முழு சுருக்கமாக என்ன பார்க்கப்படுது அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு தரலாமா வேணாமா அப்படின்னு நினைக்கக்கூடிய பலருக்குமே இந்த ஒரு வீடியோ ஒரு சிறந்த பதிலாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் நாம் தமிழர் கட்சி குறித்து பல விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உரிமை குரல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.